உயிர் நேயம் பேசுறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறாரு, ரொம்ப மனிதநேயவாதி போல இருக்கு. அவர் என்ன ஸ்டாலின் அப்பாங்கிறாரு, உதயநிதியை தம்பிங்கிறாரு, செந்தில் பாலாஜி தம்பிங்கிறாரு, விஜய தம்பிங்கிறாரு. டேய், தப்பு பண்ணவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வந்தா வீரப்ப என்ன பண்ணாரோ அதுதான்டா நடக்கும், அதான் நடக்கும். நீ எழுதி வச்சுக்கோ, ஒரு பய தப்பிக்க முடியாது. நீ 10,000 கோடி கரிகாலன் சேர்த்து வச்சுக்கோ, சேகர் ரெட்டி 1,00,000 கோடி சேர்த்து வச்சுக்கோ, வர்றோம்டா தூக்குறோம்டா தூக்குறோம்டா உங்களை. ஒரு பய இங்க தப்பிக்க முடியாது. எங்க அக்கா கூட சொன்னாங்க, கனிம வளத்தை கொள்ளையடித்தவன் எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் இதே தர்மபுரியில அந்த அதியமான் ஔவையாருக்கு கொடுக்குறாங்களே அதே இடத்துல உனக்கு ஒரு தட்டை கொடுத்து உட்கார வச்சிருவோம். எர்றா பிச்சை எடுறா. எங்க அண்ணன் சும்மா மேடையில ஏதோ அவர் வந்து புலித்தேவன் மருதுபாண்டி தீரன் சின்னவளன் பேசாரு, மேடையில பாரி வள்ளல் அதிகமானு பேச நினைக்கிறீங்க. நேத்து இந்த வாகனம் இந்த நுழைந்த உடனே சொன்னாரு, டேய் இந்த நாட்டுக்கு பொழைக்க வந்தவன் இந்த நாட்டுல ஏதோ பண்ணி இந்த நாட்டை சுரண்டி கொளுத்தவனுக்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க சிலை, ஆனால் என்னுடைய பாட்டன் அதியமானுக்கு சிலையை பாடுறா என்று சொன்னாங்க எங்க அண்ணன். வரம்டா தூக்குறோம்டா.